ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Nisha samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோங்க. இது வீட்டில் வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அதுக்கு தான் இங்கே வந்து சமையலுக்காண்டி எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷன்னால பிரியாணி தானே, அதனால் பிரியாணிக்காண்டி தான் இப்போ வெங்காயம், புதினா, கொத்தமல்லி எல்லாமே வந்து ரெடி பண்ணி அதை வந்து இங்கே உரித்து எடுத்துகிட்டு ஓரமாக எடுத்து வச்சிட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விருந்துக்கு எல்லாமே தடப்புடலாம் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஃபங்க்ஷன் கேட்டிங்கன்னா, பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டா மாமன்மாரெல்லாம் சீர் கொண்டுவாங்க. அந்த எல்லாமே அது வந்து அந்த காலத்துலேருந்து அந்த கலாச்சாரம் உண்டு. இப்போ சில கிராமங்களில் வந்து அதை கடைப்பிடிப்பாங்க. சிட்டிலாம் எப்படின்னு எனக்கு தெரியாது. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னாக்கும் தண்ணி ஊற்றும் போது வந்து மாமன்மாரெலாம் சீர் கொண்டு நகையெல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் தான். அதில் வந்து தான் இப்போ நான் சரி நம்மளாம் கொஞ்சம் வீடியோ வந்து கேட்ச் பண்ணி உங்களுக்காக நான் போட்டிருக்கேன். இப்போ சமையலுக்காண்டி எல்லாமே வெங்காயம்லாம் அந்த கட் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுருக்காங்க. தக்காளி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் சமையல் வேலைக்கு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நாங்கள் பார்த்தோம்னா நைட்டே வந்து மருதாணி வந்து வச்சுட்டோம். வச்ச ஒரு பக்கம் மட்டும் வச்சோம். நைட்டில் மட்டும் ரொம்ப டயர்டாக இருந்தனால அப்போ தூங்க வந்தாச்சு. இப்போ காலைல வந்து சமையல் பண்ணுற டயத்துல, ஈவினிங் டயத்தில் தான் வந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. வந்து பகலில் வச்சுக்கலாம் சொல்லிட்டு ஒரு பக்கம் சைடு மட்டும் வச்சுட்டு சாயந்தரம் போல் மறுநாள் வந்து வச்சுக்கலாம் சொல்லிட்டு விட்டுட்டோம். இப்போ பாருங்கள், இது நேற்று வச்ச மாதிரி தானே. இப்போ எங்களால் என்ன முடியுமோ டிசைன், எனக்கெல்லாம் அவ்வளோவாலாம் வரைய தெரியாதுங்க. நான் முன்னாடிலாம் நல்லா தான் வரைஞ்சிட்டு இருந்தேன். என் பொண்ணு என்ன சொல்கிறது, சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப நான் அந்த மாதிரி தான் வச்சு விட்டுட்டு இருப்பேன். அது ஒரு ஏஜ் வந்தோடனே அதாவே வைக்க கிளம்பிருமா. அதனால் நான் வந்து கொஞ்சம் டச்சு விட்டுருச்சு. சரி என்னை வைக்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா, எனக்கு தெரிஞ்ச ஒரு டிசைனை வைக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ அரபிக் டிசைன் சொல்லி ஒரு டிசைனை வச்சு விட்டேன். அது நல்லா இருக்கான்னு நல்லா தான் இருந்துச்சு. வச்ச பிறகு நல்லா அழகாக தான் இருந்துச்சு. ஆனால் நீட்டாலாம் எனக்கு அவ்வளோ வைக்க தெரியாது. இங்கிட்டு வந்து பசங்களாம் சேர்ந்து நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு நாங்கள் மருதாணி வச்சுக்கிட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா சமையலுக்கு இங்கே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே தனியாக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே வெங்காயம்லாம் கட் பண்ணிக்கிட்டு புதினாலாம் ஆஞ்சிக்கிட்டு இங்கிட்டு தனியாக இருந்தாங்க. இது சாக்லேட் பாக்கெட்லாம் எடுத்து அதை வீடியோ எடுத்துருக்கு. நான் வந்து வீடியோ எடுக்க சொல்ல பசங்களை வீடியோ ஷூட் பண்ண சொன்னேன். அது வந்து ஏதோ சாக்லேட் பாக்கெட்லாம் எடுத்து வச்சிருக்கு. அது என்னென்னு எனக்கு சரியாக தெரியவே இல்லை. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மருதாணி வச்சு முடிச்சிட்டோங்க. ஃபினிஷ் ஆயிடுச்சு. பாருங்கள் டிசைன் நல்லா இருக்கான்னு பாருங்கள். ஆனால் வச்ச அப்புறம் நல்லா சூப்பராக தான் இருந்துச்சு. நானும் ஓரளவு பரவாயில்ல ஓகே வச்சுட்டேன், நல்லா தான் வச்சுருக்கேன். இன்னொன்று வந்து என் ஃப்ரெண்டு வச்சா ஒரு கையில் வந்து நான் வச்சேன். அதான் அப்படி போஸ்ட் காட்டி என்ன சொல்கிற வீடியோக்கு வந்து போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு.
இன்னும் பார்த்தீங்கன்னாக்கும் இது என் ஃப்ரெண்டோட பொண்ணு தான். அவளுக்கு மருதாணி வைக்க சொல்லும்போது சரி டிசைன்லாம் வேணாம், இந்த இதை சிம்பிளாக வச்சாலே அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி வச்சு விட்டேன். ஏன்னா என் பொண்ணுக்கு வந்து அடிக்கடி நான் ஒரு கையில் வந்து இந்த மாதிரி தான் வைப்பேன். அது ஒரு கையில் டிசைன் வரைஞ்சாக்கும் ஒரு கையில் வந்து நான் இந்த தான் வரைஞ்சி விடுவேன். அவ்வளோதான். மருதாணி வச்சு காஞ்ச பிறகும் கூட நான் வீடியோ எடுக்கவே இல்லை. அப்போம்போது தான் எடுத்தது. அதுக்கடுத்து வீடியோ அங்கேருந்து அப்புறம் ஆள்லாம் வந்துட்டாங்களா, ஒன்றுமே வந்து வீடியோ எடுக்க முடியல. அன்றைக்கி வேறு கரண்டு வேறு போயிடுச்சு. அன்றைக்கி ஏன்னா இந்த கரண்டு போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால் அன்றைக்கி சரியாக வீடியோ எடுக்க முடியலை. முடிஞ்சளவு எடுத்திருக்கேன். வெளியே சமையல் பண்ணும்போது வந்து பசங்கிட்ட கொடுத்துட்டேன் போய் எடுங்கன்னு சொல்லிட்டு. வெளியே வந்து பிரியாணி சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதான் பசங்க வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சிக்கன் பிரியாணிக்கு தான் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
எடுக்கிறேன். கூட நான் எடுக்கிறேன். போதுமா? நான் எடுக்கணுமா? ஆ, இந்தா, இப்படி வா.
அவ்வளோதான், அரிசி போட்டு தம் போட்டாங்க. அதுக்கடுத்து வீடியோ எடுக்க முடியல. நான் ஆள் கூட்டமாக வந்தனால பசங்களும் எடுக்கவும் இல்லை. இங்கே சமையல் பண்ணி முடிச்சா டைம் ஆயிடுச்சு. நாங்கள் எல்லாம் சாப்பிட உட்காந்துட்டோம். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சா ஈவினிங் டயத்தில் வந்து ஃபங்க்ஷன் ரெடி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களா, அதனால் வந்து ரொம்ப கூட்டமாக இல்லையா, அது முன்கூடியே வந்து சாப்பாடெலாம் வச்சுட்டாங்க. நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். சாப்பாடு பார்த்திங்கன்னா பிரியாணி, தயிர் பச்சடி தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிஞ்சோடனே வந்து வர்றவங்களுக்கு வந்து பார்சல் கொடுப்பாங்க. வெஜ் பப்ஸ் வச்சு உள்ள வெத்தலை பாக்கு வச்சு ஒருத்தொருத்தவங்க ஒவ்வொரு பார்சலாக கொடுப்பாங்க. அதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பசங்களாம் சேர்ந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
லைட்டா பல்லுச்சு பறிச்சு
ஆ வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்.
நான் பிச்சுட்டேன், மூடி போங்க. எடுத்து எடுத்து குடுத்துரு. ரைஸ் கட்டி பிச்சுட்டோம்டா.
அங்கே என்ன செய்யுது? ஐஸ் குடிப்பா, ரோஸ் மில்க் இருக்குதுங்களா? இது வர்றவங்களுக்கு குடிக்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க் போட்டுக்கிட்டு இருந்தாங்க ஒரு சைடு வந்து. இங்கே வந்து ஒரு குட்டி பாப்பா இங்கே விளாண்டு ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருந்தா. நல்லா கூட்டத்தை பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி நல்லா அழுகாமல் நல்லா விளாண்டுக்கிட்டு இருந்தா. வீடியோ நல்லா போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தா.
ரெண்டு போடு.
என்னாச்சு? இப்போ பார்த்தீங்கன்னா சாயந்தரம் போல் வந்து சீர் கொண்டு வந்துட்டாங்க. நாங்கள் ஆல்ரெடி தண்ணி ஊற்றி ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லை, அதனால சரியாக வீடியோ எடுக்க முடியல. எடுத்து எல்லாத்தையும் வச்ச அப்புறம் தான் உங்களுக்கு சீரை வந்து நான் வீடியோ காட்டிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த சீர் தட்டை வந்து பாப்பா நல்லா விளாண்டுக்கிட்டு இருக்கா. பாட்டு வாழைப்பழத்தை இருந்துச்சா தொட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தா. அப்படியே சேர்த்து எடுத்துக்கிட்டு இருந்தேன் வீடியோ. இப்போ சீர் வந்து என்னென்ன கொண்டு வந்திருந்தாங்கனாக்கும் அந்த சீசனில் என்னென்ன பழம் கிடைக்குதோ எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னாக்கும் முட்டை கொண்டு வருவாங்க, அரிசி கொண்டு வருவாங்க, உளுந்து கொண்டு வருவாங்க. இந்த சீருக்கு மட்டும் இதெல்லாம் வச்சு கொண்டு வருவாங்க. மற்ற பழங்கள் எல்லாமே கொண்டு வருவாங்க. பழங்கள் வந்து தேங்காயிலேருந்து பட்டு சாரி, நகையிலேருந்து எல்லாமே கொண்டு வருவாங்க. அது எங்கள் ஊரில் பொண்ணுக்கு வந்து தண்ணி ஊற்றும் போது மாமன்மாரெலாம் இதே மாதிரி சீரு நகையெல்லாம் கொண்டு வருவாங்க.
அவ்வளோதாங்க, இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. Thanks for வாட்சிங்.